தருணம், மிகவும் பக்தி வாய்ந்த உணர்ச்சி பூர்வமான ஒரு தருணம். இந்த தருணத்தில் நமது பொங்காளியம்மன் கோயிலுடைய கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. இதற்கு ஆரம்ப காலம் தொட்டு இதற்கு பாடுபட்ட ஐயா அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். அது நமக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. அதுபோல் நல்ல ஆலோசனை வழங்கிய ஐயா அவர்களும் அமர்ந்திருக்கிறார். இது நான் முதலில் வெளிப்படையான ஒரு உண்மை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் அந்த கோயிலை நானும் என் மனைவியும் மாதந்தோறும் வருவோம், சாமி கும்பிடுவோம், செல்வோம். ஆனால் அந்த முறை வரும்பொழுது நான் ஒரு கோரிக்கை வைத்து பேசிக் கொண்டிருப்பேன் ரத்னசாமியிடம். அப்பொழுது அவர் இந்த கோயில் பராமரிப்பு வேலை நடைபெறுகிறது, நீங்கள் வந்ததில் கமிட்டி சந்திங்கன்னு சொன்னார். அப்போ இந்த நேரத்தில் நான் ராஜண்ணை மறக்கக்கூடாது. ராஜண்ணன், நம்ம சாய், நம்ம மகேஷ், தங்கவேல் அவர்களெல்லாம் ஒரு மீட்டிங் போட்டு உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவரோட சேர்ந்து நானும் இணைந்து பணியாற்றினேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து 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 பணியாற்றி இன்னைக்கு என்னுடைய முழுமையான என்னுடைய முழுமையான பங்கு இதில் கிடையாது. அதில் நூற்றுக்கு நிறைய நூறுனே சொல்லலாம். எல்லாத்துடைய அனைத்து அனைத்து பக்தர்களுடைய உழைப்பு ஒத்துழைப்பு இருக்கு. அதில் முத்தாரமாக வைத்த நமது மகேஷ் அவர்களையும் மறக்க முடியாது, சாய் அவர்களையும் மறக்க முடியாது. அதே போல் தங்கவேல் அண்ணன், நம்ம குமார் அவர்களையும், அதே போல் இதுக்கு நான் முதலில் சந்தித்து வேலடிப்பாளையம் சென்று இந்த மாதிரி இருக்கிற இந்த என் அண்ணனோட ஆலோசனை செய்தேன். அவருடைய ஆலோசனையின் பேரில் மிகச்சிறந்த வேலைகளை புதுப்பிக்க மிக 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 நேர்த்தியான ஆலோசனைகளை வழங்கி அதை செய்வதற்கு ஒரு காரணமாக இருந்தார். அவருடைய பொன்காளியம்மன் என்ற கோயில் மிகப்பெரிய அளவில் வேலடியில் கட்டியிருக்காங்க. அவருடைய ஆலோசனைகளை இங்கே வழங்கி ஆளுகளை அனுப்பி வைத்து செய்து வைத்தார். அதேபோல் அருமை என குமார் அண்ணன் அவர் நண்பர்களும் நிறைய பக்தர்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடு இது சிறப்பாக இன்று நிகழ்வு நடைபெறுகிறது. நாளை நாளை அதே போல் நம்ம இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நமது மகளிர் அனைவரும் மிகவும் மிக மிக நேர்த்தியாக சிறப்பாக பணியாற்றி கோயில் சுத்தம் செய்வதிலிருந்து மிக மிக நேர்த்தியாக சொல்வதற்கு வார்த்தையே கிடையாது. அதாவது அவங்க சொந்த வீடு மாற சொந்த வீட்லையும் கூட விட்டுருவாங்க, உடம்பு வலிக்குது சளிக்குது. ஆனா அவங்க வாழ்க்கையில எப்படி இந்த பொங்காளியம்மனை மறக்க முடியாதோ அதே போல் சேவை செய்த இந்த மகளிர் அணிகளையும் மகளிர்களையும் மறுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் பணியாற்றினார்கள், சேவை செய்தார்கள். அவருடைய பொற்பாதங்களுக்கு என்னுடைய மிகச்சிறந்த நன்றியை நான் காணிக்கையாக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் நாளை காலை கங்கணம் கட்டுபவர்கள் வந்து கட்டிக்கொள்ளலாம். நாளை பூஜை வந்து நம்மளோட உறவு முறையில் அண்ணன் உறவு முறையாகிய பெருமாள் கோயிலிருந்து தீர்த்த குடமும் முளைப்பாரியும் ஊர்வலமாக வரி அணிக்குடை ஊர்வலமாக வருகிறது. ஆறு அம்மன் சிலை இருக்கிறது, ஆறு அம்மனுக்கு அணிக்குடை வருகிறது, குதிரை வருகிறது. ஆக மிக சிறப்பாக ஒரு ஊர்வல ஏற்பாடுகள் நடைபெறுகிறது. செல்லாண்டியம்மன் கோயிலிருந்து இங்கே வருகிறது. மதியானம் பூஜை முடிஞ்சு ஒரு நாலு மணி சுமார் அங்காளம்மன் அங்காளம்மன் கோயிலிருந்து இங்கே நடைபயணமாக நம்ம சாமி அவர்களும் ஊர்வலத்தில் நடைபெற வேண்டும் என்று சாய் அவர்கள் கேட்டுக்கொண்டார். அதே போல் நாங்களும் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். நீங்களும் கண்டிப்பாக அவசியம் அந்த நடைபயணத்தில் கலந்து கொள்ள வேண்டுமாய் பக்தர்களின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். சிறப்பான ஒரு நாளை பல்லடம் பல்லடத்தை அதே போல் பல்லடம் விடுமுறை விட வேண்டும் என்று சொல்லி சமூக ஆர்வலர்களை விடுமுறை நாளைக்கு விட வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசு கோரிக்கை வைத்தார்கள். அதை தமிழக அரசு கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது என்று நினைக்கிறேன். முன்னாடியே சொல்லியிருக்கலாம். ஆனா அதுக்கு ஆயுஷ் அவர்களுக்கு நன்றி கூறி, அதே போல் நமது கடைவீதி முழுவதும் நாளை ஒரு படை நாங்கள் கடையடைத்து நாங்கள் இந்த விழாவில் பங்கு கொள்வோம் என்று சொன்ன பல்லடம் நகர வியாபாரி சங்கத்திற்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி கட நன்றி கடமைப்பட்டு அவர்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இவ்வளவு நாங்கள் செஞ்சு நாங்கள் யாருக்கிட்ட ஒப்படைக்க போறோம்னா, இங்க ஒரு நாலு பேர் இருக்காருங்க. நம்ம இது நாலு பேரோட தான் நாங்கள் எங்களுடைய நேரடியான கோரிக்கைகளை வைக்கிறோம். எனக்கு என்ன வேணுங்கிறத நான் அம்மனை பார்த்து, அம்மனோட கண்ணை பார்த்து நான் வாயில சொன்னாலும் நான் இதை போய் சொல்லுங்கன்னு சொல்லக்கூடிய அம்மானுடைய தூதுவர்கள் இவர்கள் நாலு பேர். இந்த தூதுவர்கள் மூலம் தான் அம்மாவுக்கு நம்ம செய்தி சொல்றோம். இதனால் வரை இப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் கொண்டு இந்த தூதுவர்கள் வரக்கூடிய பக்தர்களையும் வரக்கூடிய இந்த கோயிலை பராமரிப்பிலிருந்தும் நாங்கள் உங்களுடைய ஒப்படைக்கிற வரைக்கும் ஒப்படைத்ததுக்கு பின்பும் மிக சிறந்த கோயிலாக, மிக நேர்த்தியான கோயிலாக நீங்க உருவாக்கி தர வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு, அதேபோல் மகிழ்ச்சியான செய்தியை நமது தலை மாவட்ட தலைவர் அவர்கள் சொல்லிவிட்டார், சாமிகளும் சொல்லிவிட்டார்கள். கோபுரத்துக்கு, ராஜகோபுரத்துக்கு நமக்கு உத்தரவு வந்துவிட்டது. அதுக்கு எடுத்துக்காட்டாகத்தான் இம்மாதிரியான ஒரு ராஜகோபுரத்தை நாங்கள் உருவாக்கி காட்டியிருக்கிறோம். அதில் கலசம் வைப்பதற்காக அது ஒரு ஆலோசனை செய்து வைத்திருக்கிறோம். இன்னும் ஒருவேளை அடுத்த ஆண்டு நடைபெறுவதற்குள் இதே கும்பாபிஷேகம் முதலாண்டு நடைபெறும் போது இந்த ராஜகோபுரம் அமைப்பதற்கு இங்கே வருகை தந்துள்ள அனைத்து பக்தர்களும் நீங்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எனக்கு ஒரு சின்ன ஒரு நேரம் ஒரு மகிழ்ச்சியிலே நிறைய நிறைய மகிழ்ச்சி இருக்கு, நிறைய மிராக்கள். அதுல முக்கியமானது, கடந்த முப்பது ஆண்டு காலமாக அடைக்கப்பட்ட அந்த ராஜகோபுர நுழைவாயில் இன்னைக்கு சாமி அவருடைய பொற்பாதங்களால் உள்ளே நுழைவதற்கான அம்மா உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். பாக்கியத்திலும் பாக்கியம், சிறந்த பாக்கியம். இன்று அதை திறப்பு விழா நடந்து உள்ளே வருகிற போது நமக்கே உடம்பெல்லாம் வீசு இருக்குது. அதே போல் இந்த ராஜகோபுரம் கட்டுவதற்கு கமிட்டி அமைக்க அமைக்கப்பட்டுள்ளது. அதனுடைய ஆலோசனை கூட்டம் எல்லாம் கும்பாபிஷேகம் முடிஞ்சு நடக்கும். இந்த ராஜகோபுரம் கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கட்டி முடிப்போம் என்ற இந்த நேரத்தில் உறுதியெடுத்துக் கொண்டு சாமி அவர்கள் இந்த நமது பூசாரி பூஜாரிகளுக்கு அவர்களுடைய திருக்கரங்களால் பொன்னாடை அறிவித்து வாழ்த்து.
விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமான் தன்மையிலான் கண்ணை அன்பு கூற விளைகின்றோ. நம பார்வதி பதவி
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றிவோம்.
ஏகம்பத்துரைத்தாய் போற்றி.
பாகம் பரந்துரை மேவிய பரனே போற்றி.
அருள்மிகு சித்தி விநாயக பெருமான் திருமலர் பாதங்கள்
போற்றி போற்றிவோம்.
இடர்கள் வளர்வதும் எவனருளால் இருவில்லும் கண்டு இனமாயும் தொடரும் உயிர்கள் எவனருளால் பிறர்வாழ் வதையமுறச் செய்யும் கடவுள் முதலோர்க்கு கூறு என்று கருமம் ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இளம்பிறை போடுமயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை நந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. இழந்தருள்க இறந்தருள்க சித்தி விநாயகப் பெருமான் எழுந்தருள் இறந்தருள்க இவ்விடத்தில் உள்ள கண்டருகவே. அருள்மிகு சித்தி விநாயகப் பெருமான் திருமலர் பாதங்கள்
போற்றி போற்றிவோம்.
மூர்த்தியாகி தலமாகி முன்னீரங்கை முதலான தீர்த்தமாகி அறிவிப்பானவள் கடமடைகின்றோ.
மண்ணுலகத்தில் பிறவி மாதர செவ்விய பொருள் மன்னவர் நாதனை பணிந்து போற்றுவோம்.
பாசலர்கள் பதலர்கள் வல்லியம் வரும் யாவரும் யாவரும் தேசம் புகழ் அக்கணபதியை திகழ வளமுறைகின்றோ. யோகி கருணகிரி உருவமாகி அற்புத கோலமே அருள்மறை முழுக்கும் மேலாம் சித்தகரி யோகமாக திருச்சிற்றம்பலத்தில் நின்று வன்புடன் வளம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி ஓம். பால விநாயகா போற்றி, ஞான விநாயகா போற்றி, செல்வ விநாயகா போற்றி, மோசிக விநாயகா போற்றி, திருநிறை விநாயகா போற்றி, வலம் வந்த விநாயகா போற்றி, மாணிக்க விநாயகா போற்றி. திருச்சிற்றம்பலம் எல்லாம் அல்ல கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவில் முதல் நிகழ்வான இன்று முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயக பெருமானுடைய வழிபாட்டிலே தற்பொழுது யாகசாலை திருவோலக்கத்திலே அடியார் பெருமக்கள் அருளச் செய்து அவள் பொற்றுணை தீரந்தடி பொருள் கை தொழ சொற்றுணை தெய்வோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை மெய்தானரும்பி விதிர் விதித்து உள் விரையால் கிழக்கில் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும் அணித்தருவி ஐயாணி உலாம் போன்றே அன்று முதல் இன்று அருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யமிகோ நடியோமக்கு அருள் புரிந்து பின்னை பிறவியருக்க நெறிதந்த வித்தாம் உணர்ந்து ஓதற்கு அறியாம். எல்லாமல்ல எம்பெருமானுடைய யாகசாலை திருவோலக்கத்திலே அருணகிரிநாத பெருமான் அருளச் செய்த திருப்புகழ் அருள்பாடல் தொகுப்பிலிருந்து ஒரு பாடல். மலகோடு பணிவே முத்தமிழடைவே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, அருள்மிகு சித்தி விநாயக பெருமான் திருமலர் பாதங்கள் சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாமல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் எம்ஜிஆர் சாலையில் அருள்பொழிவோடு எழுந்தருளி இருக்கின்றேன் அருள்மிகு ஸ்ரீ பொங்காளியம்மன் திருக்கோவில் திருநெறிய தெய்வத்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவில் முதல் நிகழ்வான இன்று முழுவதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயக பெருமானுடைய வேள்வி வழிபாட்டோடு நமது இந்த திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்து பெருவிழாவானது துவங்கி இருக்கின்றது. நன்னீராட்டு பெருஞ்சாந்து பெருவிழாவானது எவ்வித தொய்வுகளும் இன்றி எவ்வித இடர்பாடுகளும் இன்றி வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து விநாயக பெருமான் சிறப்பான திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்து பெருவிழாவை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வழிபாடுகள் நிறைவு பெற்று நாளை காலை சரியாக ஏழு மணிக்கு வாஸ்து வழிபாடு என்று சொல்லக்கூடிய இடத்தூய்மை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருநிகழ்ச்சியானது நமது திருக்கோவில் வளாகத்தினுள்ளே நடைபெற இருக்கின்றது. ஆனைந்து என்று சொல்லக்கூடிய பசுவிலே இருந்து கிடைக்கக்கூடிய ஐந்து விதமான மங்கள பொருட்களான பால், தயிர், நெய், கோமளம், கோசலம் என்று சொல்லக்கூடிய ஐந்து விதமான மங்கள பொருட்களை ஒன்றாக கலந்து அதனை சிவனோடு தொடர்புடையாத பாவனை செய்து அந்த இந்த திருக்கோவில் வளாகம் முழுவதுமாக தெளிக்கப்பட்டு மங்களம் பொருந்த செய்யக்கூடிய இடத்தூய்மை செய்யக்கூடிய அற்புதமான திருநிகழ்ச்சி என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து நாளை மதியம்.